அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ pekakakai thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தவங்க தோலை மட்டும் எடுத்து வதக்கி தேங்காய் வச்சு வரமிளகா வச்சு அரைப்பாங்க. நான் முழுசாக எப்படி துவையல் அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வரமல்லி, பச்சை மிளகா, வரமிளகா, கொஞ்சமாக ஜீரகம். இப்போ இறக்கிக்கலாம். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் பீக்கங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சிருச்சு. திறந்து பார்ப்போம். தக்காளியில் இருக்கிற தண்ணி வந்து விட்டு நல்லா குக் ஆகிருக்கு. இதுலேயே பாதி வெந்துடணும். இப்போ புளி போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கட்டும். துவையெல்லாம் புளிப்பு காரம் இருந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 செகண்ட்டு மூடி வச்சிடலாம். 2 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏற்கனவே வரமல்லி, பச்சை மிளகா, வரமிளகா, ஜீரகம் எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கோம்னா இப்போ மிக்சியில் போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பீக்கங்காய், தக்காளி, உப்பு, புளி எல்லாத்தையும் அதில் அந்த மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்த துவையல் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பீக்கங்காய் கூட்டு வச்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி துவையலாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காய் துவையல் ரெடி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Like, share and subscribe.